மதுரையில நடந்த முப்பத்தி மூணாவது திருவிளையாடல் புராணத்தை பற்றி தான் நாம சிந்திக்க போறோம். ஆறுமுகரை காத்து வளர்த்த கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் அஷ்டமா சித்திகளை பற்றி அறிந்து கொள்வதற்காக கைலாயத்துக்கு சென்று சிவபெருமான வணங்கி நின்னார்கள். அவரும் அன்புடன் அவர்களை வரவேற்று உமை வேறு நான் வேறு அல்ல என்று சொல்லி பஞ்சாட்சர மந்திரத்தை ஜெபிக்க ஆரம்பிச்சாரு. உமையுடன் கூடிய சங்கரனை நினைப்பவருக்கு நாத வடிவான அஷ்டமா சித்தி கிட்டுவது எளிது என்பதை தொடங்கி அதற்கான வழிவகைகளை எல்லாம் சொல்லி கொண்டிருந்தாரு. இந்த கார்த்திகை பெண்கள் இதை கவனிக்காம கவனக்குறைவாய் இருப்பதை ஈசன் பார்த்துட்டாரு. பாடம் நடத்தும் போது மாணவர் கவனிக்கவில்லை என்றால் ஆசிரியர் தண்டிப்பதுண்டு. அதுபோல சிவனும் கோபப்பட்டு நீங்க பூலோகத்தில் போய் கல்லாக இருக்க கடவது என்று சபித்து விட்டார். அவர்கள் சபித்ததை பார்த்து பயந்து நடுநடுங்கி தம் தவறை உணர்ந்து எங்கள் சாபம் எப்போது தீரும், நாங்கள் கல்லாக எவ்விடத்தில் இருக்க வேண்டும், எங்கள் தவறை பொறுத்தருள வேண்டும் என்று மண்டியிட்டு வேண்டிக் கொண்டார்கள். மதுரைக்கு அருகில பட்டமங்கலம் என்ற ஒரு கிராமம் இருக்குது. அங்க மிகப்பெரிய ஆலமரம் ஒண்ணு இருக்குது. ஆயிரம் ஆண்டுகள் அங்க சிலையாக இருங்க, சோமசுந்தரனாய் வந்து அஷ்டமா சித்திகளை உங்களுக்கு நான் உபதேசிப்பேன் என்று சிவபெருமான் கூறிவிட்டு மறைந்து விட்டார். அந்த கணமே கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் கல்லாக மாறி ஆலமரத்தடியில விழுந்தாங்க. சொன்னபடியே ஆயிரம் வருஷம் போச்சு. சோமசுந்தர பெருமான் ஆசிரியராய் வந்து அஷ்டமா சித்திகளை உபதேசித்து அவர்களுக்கு பழைய உருவத்தை கொடுத்தாரு. அதற்கு பிறகு கார்த்திகை பெண்கள் ஆறு பேரும் கைலாசத்துக்கு போனாங்க. முப்பத்தி மூணாவது திருவிளையாடலை தினமும் பயபக்தியுடன் படிப்பவருக்கும் கேட்பவருக்கும் இன்மையிலும் மறுமையிலும் எல்லா நலன்களும் கிட்டும் என்பது உண்மை.